வணக்கம் அண்ட் welcome V V media நேயர்களே. தமிழ் திரைப்படங்களில் இயக்குநர்கள் ஒரு வகை என்றால் பிலிம் மேக்கர்ஸ் என்பது அதில் ஒரு நுட்பமான பிரிவு. Shankar, Mani Ratnam, K S Ravikumar, Atlee, Lingusamy, Nelson போன்றவர்களை வணிக நோக்கிலான இயக்குநர்கள் என்றும், சேரன், பாலா, ப ரஞ்சித் போன்றவர்களை பிலிம் மேக்கர்ஸ் என்றும் நான் வகைப்படுத்துவேன். இயக்குநர்கள் அனைவரும் நட்சத்திரங்கள், பிரம்மாண்டமான தயாரிப்பு, பரபரப்பான காட்சிகள், நவீன தொழில்நுட்பம் என்று எல்லாவற்றையும் பயன்படுத்தி ஒரு திரைப்படத்தை அதன் விறுவிறுப்பான திரைக்கதை வழியாக வெற்றி பெறச் செய்கிறார்கள். பிலிம் மேக்கர்ஸ் என்று நான் குறிப்பிடுகிறவர்களின் திரைப்படங்களை ஆழமாக கவனித்தால் இயல்பு வாழ்க்கையை, வரலாற்றை அல்லது ஒரு நாவலை அதன் உள்ளடக்கம் மாறாமல் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறார்கள். மணிரத்னம் போன்றவர்களை இந்த இரண்டுக்கும் நடுவில் நின்று பணியாற்றும் இயக்குநர்கள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். சேரனின் தவமாய் தவமிருந்து திரைப்படம் இந்திய சமூகத்தின் ஒரு எளிய தந்தையை, அவனது வாழ்வியலை, இருத்தலுக்கான அவனது போராட்டங்களை மிக அற்புதமாக காட்சிப்படுத்தியது. பாலாவின் பரதேசி திரைப்படம் எரியும் பனிக்காடு நாவலின் வலிகளை, தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வியலை பார்வையாளர்களின் மனதில் கொண்டு சேர்த்தது. ப ரஞ்சித்தின் சார்பட்டா பரம்பரை நாம் அறிந்திராத சென்னையின் வரலாற்று நிகழ்வுகளை நேர்த்தியாக முன்வைத்தது. நான் சொல்பவை அனைத்தும் எடுத்துக்காட்டுகள் மட்டும்தான். குறிப்பிட வேண்டிய இத்தகைய திரைப்படங்கள் ஏராளம் உண்டு. இந்த பிலிம் மேக்கிங் வரிசையில் மாரி செல்வராஜின் பரியேறும் பெருமாள் இருந்தது. ஆனால் அதில் ஒரு நேரடியான சமூக அரசியலின் நிழல் பின்தொடர்ந்து வந்தது. சாதி கொடுமைகளின் இருண்ட பக்கங்களின் மீது அது ஒரு புது வெளிச்சம் பரப்பியது. ஆகவே மற்றொரு பிரிவின் விமர்சன பார்வை அதன் மீது படர்ந்திருந்தது. சமகால இந்திய திரைப்படங்களில் இயக்குனர் நாகராஜ் மஞ்சுளேவின் ஃபேண்ட்ரி திரைப்படம் அழகியலோடு சேர்த்து பன்றி வளர்க்கும் ஒரு ஒடுக்கப்பட்ட பழங்குடி சமூகத்தின் வாழ்வியலை காட்சிப்படுத்தியது. பார்வையாளர்களின் விழித்திரையில் நீர் கட்டிக்கொள்ளும் பல காட்சிகள் அத்திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கும். சாதி மதங்களை தாண்டி பார்வையாளர்களின் மனசாட்சியை உலுக்கும் காட்சிகள் அவை. இதுவரை தனது திரைப்படங்களின் வழியாக ஒரு நுட்பமான சாதிய அரசியலை பொது சமூகத்தின் பார்வைக்கு முன்வைத்தவர் mari selvaraj. கர்ணன் திரைப்படம் தென் மாவட்டங்களில் நிகழ்ந்த பல்வேறு சாதி ரீதியிலான ஒடுக்குமுறைகளின் தொகுப்பாகவே முன்வைக்கப்பட்டது. மாமன்னன் திரைப்படமும் அதே வழியில் வந்ததுதான். ஆனால் வாழை திரைப்படத்தை இந்த நேரடி சாதி அரசியல் பேசும் படங்களோடு ஒப்பிட முடியாத அளவுக்கு பிலிம் மேக்கிங்கில் வெற்றி பெற்றிருக்கிறார் mari selvaraj. திருநெல்வேலிக்கு அருகில் நதிக்கரைகளில் செழித்து வளரும் வாழையும் அது சார்ந்த மக்களின் வாழ்க்கை முறையும் தான் கதைக்களம். நாஸ்டால்ஜியா எனப்படும் ஒரு விதமான மனதை பின்னோக்கி பயணிக்க வைக்கும் நினைவுகளின் தோரணமாக வாழை படத்தின் காட்சிகளும் பாத்திரங்களும் முன்வைக்கப்படுகிறது. வணிக ரீதியான திரைப்படங்களில் இருக்கும் கியூரியஸ் அட்ராக்ஷன் திரைக்கதையில் இல்லையோ என்கிற குறை பாட்டோடு துவங்கும் திரைப்படம் இருபது நிமிடங்களுக்கு பிறகு பார்வையாளர்களை தனக்குள் இழுத்து கொண்டு விடுகிறது. பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியைக்கும் இடையிலான உறவு கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்டது போலிருந்தாலும் இந்த திரைப்படத்தின் பொயட்டிக் பிரசன்டேஷன் அந்த காட்சிகள்தான். முதலில் சமரசம் இல்லாத வலிந்து சேர்க்கப்பட்ட பாடல்கள், சண்டை காட்சிகள் ஏதுமில்லாமல், கவர்ச்சி நகைச்சுவைக்கான தனி ட்ராக் ஏதுமில்லாமல் குடும்பங்களோடு அமர்ந்து பார்க்கும் வகையிலான ஒரு திரைப்படத்தை முன்வைத்ததற்காகவே மாரி செல்வராஜை மனதார பாராட்டலாம். ஒரு திரைப்படம் இரண்டு மிக முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். முதலாவது தெளிவான குழப்பமில்லாத காட்சி அமைப்பு, விஷுவல் கிளாரிட்டி. இரண்டாவது உரையாடல்களில் தேவைப்படுகிற தெளிவான ஒலி அமைப்பு, சவுண்ட் கிளாரிட்டி. அதற்கு இசைவான பின்னணி இசை. முதல் விஷயத்தில் தேனி ஈஸ்வர் மாரி செல்வராஜின் மனதில் தோன்றிய கற்பனை அல்லது உண்மையை அப்படியே படம் பிடித்திருக்கிறார். இது மாதிரியான திரைப்படங்களில் ஒளிப்பதிவாளர்கள் இயக்குனரை தாண்டி ஒரு ஜீனியஸ் தன்மையை வெளிப்படுத்த முயற்சி செய்வது இயல்பு. ஆனால் தேனி ஈஸ்வர் திரைப்படம் முழுவதும் இயக்குனரின் மனவெளிகளை தாண்டி போகவே இல்லை. இரண்டாவது சவுண்ட் கிளாரிட்டி, லைவ் ரெக்கார்டிங் அது இதுவென்று பார்வையாளர்களை குழப்பாமல் நேரடியாக எந்த இடையூறும் இல்லாமல் ஒலிக்கின்ற உரையாடல்கள், அந்த உரையாடல்களை ஒட்டி வருகிற சந்தோஷ் நாராயணனின் பின்னணி இசை. குறிப்பாக சிறுவன் சிவனைந்தான் கனி அண்ணனுக்கு மருதாணி கொண்டு வந்து கொடுக்கிற காட்சிகள் பின்புலத்தில் ஒலிக்கும் அந்த தூதுவளை இலை அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு பாடல் படத்தின் டைம்லைனோடு நம்மை கட்டி போடுவதில் வெற்றி பெறுகிறது. வாழைத்தார் சுமந்தபடி பள்ளிக்கு போகிற ஒரு தெற்கத்தி சிறுவனின் வாழ்க்கை, துணைக்கு வருகிற பாத்திரங்கள், இவைதான் கதை. சின்ன சின்ன நிகழ்வுகளின் தொகுப்பு. ஆனால் இந்த தொகுப்பு உருவாக்கும் ஒரு மாய தாக்கம் வெற்றி பெறுகிறது. நேரடியாக எந்த இடத்திலும் பார்வையாளர்களின் அரசியல் அறிவுத்திறனை கோராமல் அதன் போக்கில் கலைத்தன்மையுடன் கூடிய ஒரு கீறலை நெஞ்சில் பதிய வைக்கிறது. பொதுவாக நவீன திரைப்படங்களுக்கென்று ஒரு விதி உண்டு. அடுத்த காட்சியில் என்ன நடக்குமோ என்று பார்வையாளர்களை ஒரு விதமான குறைந்தபட்ச பதட்டத்தில் வைத்திருக்கும் திரைக்கதை அமைப்பு. வாழை அப்படி எந்த ஒரு விதியையும் பின்பற்றாமல் அதன் போக்கில் பார்வையாளர்களை தனக்குள் ஈர்த்து கொள்ளும் அதிசயத்தை நிகழ்த்துகிறது. திக் பிரம்மை அடித்தவர்கள் போல ஸ்டன்னிங் நிலைக்கு பார்வையாளர்களை நிலை குத்த வைக்கிறது. வளர்ப்பு மாட்டை விற்ற பிறகு அந்த சிறுவனின் தவிப்பு, அது உருவாக்கும் துயரம், சொந்த சகோதரி இறந்து கிடக்கிற வீட்டில் பசியோடு சோற்று பானையை திறந்து கஞ்சி அள்ளி தின்கிற எண்ணற்ற தென் மாவட்ட சிறுவர்களின் வாழ்க்கையை நமக்கு முன்பு வைக்கும்போது mari selvaraj ஒரு பிலிம் மேக்கராக திரையில் நிறைந்து வழிகிறார். வாழை தென் மாவட்ட மக்களின் வாழ்க்கையை, அதில் பொதிந்திருக்கும் அன்றாடத்தின் துயரங்களை, நினைவுகளின் வாதையை ஆர்ப்பாட்டங்கள் ஏதுமின்றி அழகியலோடும் பொறுப்புணர்வோடும் தமிழ் சமூகத்தின் முன் வைக்கப்பட்டிருக்கும் திரைக்காவியம். பிலிம் மேக்கிங் விஷயத்தில் mari selvaraj தனது முந்தைய படங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு பன்மடங்கு முன்னேறியிருக்கிறார். இந்திய திரைப்பட இயக்குநர்களின் வரிசையில் இனி அவரது படைப்புகள் மிக உன்னிப்பாக கவனிக்கப்படும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.